Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆன்மீக டிப்ஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது. ஸோ காகங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முன்னோர்களுடைய ஒரு அம்சமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் சனி பகவானுடைய வாகனமாகவும் பார்க்கப்படுகிறது. ஸோ காகத்தை பற்றி சொல்லணும்னா, காகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து வீட்டில் கரையும் போதும் சரி, காகம் நம்ம தலையில் அடிக்கும் போதும் சரி, நிறைய பஞ்சாங்க குறிப்புகள் இருக்கும். காகம் நமக்கு வரக்கூடிய எல்லாத்தையுமே முன்கூட்டியே சொல்லக்கூடிய சக்தி இருக்குது. ஸோ காகத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தெய்வமாகவே வழிபடக்கூடிய வழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. இப்பேற்பட்ட காகத்துக்கு சாதம் வைக்கிறத பற்றி நிறைய வழிமுறைகளும் இருக்குது. பொதுவாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசை வருதுன்னா அந்த அமாவாசை நாளில் நம்ம படையெல்லாம் ரெடி பண்ணுவோம். ரெடி பண்ண படையில் முன்னோர்களுக்கு ஃபோட்டோ முன்னாடி படைத்துட்டு அந்த படையில் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்து வேறு ஒரு இலையில வைத்து அதை காகத்துக்கு வைத்து காக்கான்னு கூப்பிட்டு அதை காகம் சாப்பிட்டதுக்கு பின்னாடி தான் சாப்பிடுவோம். அப்படி காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடிய வழக்கம் வந்து இருக்குது. நிறைய பேர் அமாவாசை மட்டும் இல்லாமல் மற்ற நாட்கள்லையும் காகத்துக்கு சாதம் வைப்பாங்க. ஸோ நிறைய பேர் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது ஒரு சில தவறுகளை வந்து செய்திடுறீங்க. இனி அந்த தவறுகள் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் காகத்துக்கு என்ன மாதிரியான சாதம் வைக்கணும், அது வைக்கிறதுனால என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீக டிப்ஸை சொல்ல போகிறேன். இந்த வீடியோ ரொம்பவே இம்பார்ட்டண்டான வீடியோவாக இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ காகத்துக்கு நம்ம என்ன உணவுகள் வைக்கணும் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ அமாவாசை நாளில் மட்டும் இல்லாமல் மற்ற நாட்கள்லையும் காகத்துக்கு உணவுகள் வந்து வைக்கலாம். அது வைக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சில சின்ன சின்ன டிப்ஸுகள் தான் இருக்குது. அந்த சின்ன சின்ன டிப்ஸுகளை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாகும். சரி வாங்க, காகத்திற்கு எப்படி சாப்பாடு வைக்கணும், என்ன மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறத வந்து இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து ஆன்மீக ரீதியாக சொல்லப்பட்டிருக்குங்க. ஆதி காலத்தில் முன்னோர்கள் இது மாதிரி வைத்து பலன் அடைஞ்சிருக்காங்க. அதனோட அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் முன்னோர்கள் சொன்ன வழியிலேயே இனி நாமளும் வந்து ஃபாலோ பண்ணலாம் வாங்க. பொதுவாக நம்மளுடைய எல்லார் வீடுகள்லையும் காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய வழக்கமானது இருக்குங்க. ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு மாதிரி காக்கைக்கு சாப்பாடு வந்து இன்றளவும் வைத்துட்ருப்போம். ஒரு சிலர் வைத்திருக்க மாட்டோம், இனி வைக்க பாருங்க. நீங்கள் எப்படி வைத்தாலும் சரி, ஒரு வாயில்லா ஜீவனுடைய பசியை ஆற்றினால் அது உங்களுக்கு புண்ணியத்தை தான் கொடுக்கும். அதனால் புண்ணியத்தை கொடுக்கக்கூடிய இந்த விஷயத்தை யார் வேணாலும் செய்யலாங்க. இருந்தாலும் நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின்படி காக்கைக்கு சாதம் வைப்பது பற்றி சில வழிமுறைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் நமக்கு சொல்லி வைத்திருக்கிறாங்க. அதையெல்லாம் நாம் தெரிஞ்சு பின்பற்றுவது போது தான் நம்ம குடும்பத்திற்கு இன்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ இன்னும் புண்ணியமும் வந்து சேரும். காகத்திற்கு சாப்பாடு வைப்பதில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் வந்து நிறையவே இருக்குங்க.
அதெல்லாம் என்னென்ன, அதை எப்படி திருத்தி கொள்ளலாம் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து தொடர்ந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து என்ன தவறுங்கிறத தெரிஞ்சு அந்த தவறை இனி செய்யாமல் திருத்திக்குங்க. காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய முறையை வந்து ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து கணக்கு பார்க்கக்கூடாதுங்க. தினம் தினம் காகத்திற்கு சாப்பாடு வைங்க. எந்த நேரத்தில் எப்படி வைத்தாலும் அது தவறு ஒன்றும் கிடையாது. ஆனால் காலையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்பாக காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் நாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி காகம் சாப்பிட்டு நாம் சாப்பிட்டா அது நமக்கு ஒரு புண்ணியத்தை சேர்க்கும். அதனால் அந்த மாதிரி பண்ணுங்க. அதே போல் சாதத்தில் எச்சில் படுவதற்கு முன்பாகவே, அதாவது உங்கள் வீட்டில் சமைத்த சாதத்தை நீங்கள் யாரும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி முதல்ல காகத்திற்கு வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிடுங்க. நம்மள நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா, சமைத்த உணவை வந்து ஃபஸ்ட்டு நாம் சாப்பிட்டுறோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொண்டு போய் காகத்துக்கு வந்து வைக்கிறோம். நீங்கள் கேட்கலாம், நாங்கள் சமைச்ச உணவை வந்து நாங்கள் சாப்பிட்டு அதுலேருந்து ஒரு பகுதி தானே காகத்துக்கு வைக்கிறோம், நாங்கள் போட்ட தட்டில் இருந்தால் எடுத்து வைக்கிறோம் அப்படின்ட்டு. ஸோ அது ரொம்ப தவறுங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா காகத்துக்கு சாதம் வைத்த புண்ணியமே உங்களுக்கு கிடைக்காது. காகம் என்னதான் அந்த உணவை சாப்பிட்டாலும் அது உங்களுக்கு புண்ணியமாக ஆகாது. அதனால் அந்த மாதிரியான தவறை செய்யாதீங்க. ஃபஸ்ட்டு காகத்துக்கு வந்து உணவு வைத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட பாருங்கள். அந்த மாதிரி சாப்பிடும்போது தான் காகத்துக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மனக்குளிர்ந்து நமக்கு ஆசீர்வாதம் கொடுக்கும். அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் அந்த மாதிரி வந்து பண்ணுங்க. ஸோ சமைத்த உணவை எச்சில் படுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு காகத்துக்கு வந்து வைத்து விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட பாருங்கள். கணக்கு பார்க்க தேவையில்ல. ஸோ காகத்திற்கு உணவு வைக்க வேண்டியதில் ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயமே இதுதான். ரெண்டாவது, தினமும் வைக்க முடியாதவங்களாக இருந்தாலும் பரவாயில்லை, மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதியில் இல்லை பௌர்ணமி திதியில் அஷ்டம திதியில் நீங்கள் பிறந்த கிழமை இருக்கக்கூடிய அல்லவா, அந்த கிழமையில் இந்த நாட்கள் எல்லாம் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு நற்பலன்களை தேடி கொடுக்கும். நிறைய பேர் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஓடிக்கிட்டே இருக்கும். இதில் எங்கே நாங்கள் காகத்துக்கு சாதம் வைக்கிறது அப்படின்ட்டு கண்டிப்பாக நிறைய பேர் கொஸ்டின் கேட்பீங்க. அப்படி கேட்குறவங்களுக்காக காகத்துக்கு மாதத்தில் ஒரு நாளாவது சாப்பாடு வைங்க. அந்த ஒரு நாள் வந்து அமாவாசையாக இருக்கலாம், இல்லை பௌர்ணமியாக இருக்கலாம், இல்லை அஷ்டமியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பிறந்த கிழமையாக இருக்கலாம். இந்த நான்கு இதில் ஏதாவது ஒரு நாள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு நாள் காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு சமைத்த உணவை நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி, வீட்டில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை காகத்துக்கு வைத்துட்டு சாப்பிட பாருங்கள். அப்படி நீங்கள் பண்ணும்போது அதன் மூலிமா நற்பலன்கள் உங்களுக்கு தேடி வரும். அதனால் இந்த ஒரு விஷயத்தையும் வந்து மறக்காமல் ஃபாலோ பண்ண பாருங்கள். அதுக்கப்புறமா காகம் வந்து எச்சில் இலையில இருந்து எடுத்து சாப்பிடும், அசைவ எச்சிலும் சாப்பிடும். இப்படி எல்லாவற்றையும் காகம் தானாக தேடி போய் சாப்பிடும் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நீங்கள் சாப்பிட்டு முடித்த பிறகு உங்கள் தட்டில் மீதம் இருக்கக்கூடிய எச்சிலை கொண்டு போய் உங்கள் கையால் காகத்திற்கு வைக்காதீங்க. அது சாப்பிட்றது வேற, ஆனால் நீங்கள் இந்த மாதிரி செய்கிறது பாவத்தை ஏற்படுத்தும். ஸோ தயவு செய்து இந்த பாவத்தை ஏற்படுத்திக்காதீங்க, இந்த பாவத்தை நீக்கி கொள்ளுங்க. நீங்கள் சாப்பிட்ட மீத உணவை நாய்களுக்கு வைக்கலாம் என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. ஆனால் நம்ம சாப்பிட்ட மீதத்தை காகத்திற்கு வைக்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ தயவு செய்து அந்த ஒரு தவறை செய்யாதீங்க, அது மிகப்பெரிய பாவம். காகம் வந்து எச்சில எடுக்கிறது ஓகே, ஆனால் நீங்கள் சாப்பிட்ட எச்சி வந்து வைத்து காகம் சாப்பிடக்கூடாது. தயவு செய்து அந்த மாதிரி பண்ணவே பண்ணாதீங்க. காகத்திற்கு வைக்கக்கூடாது, அது ஆபத்தை ஏற்படுத்தும். நாய்களை பைரவர்களாக நாம் பார்த்தாலும் நாம் சாப்பிட்ட மீத உணவை நாய்களுக்கு வைக்கலாம். இதுதான் நம்மளுடைய முன்னோர்களும் பின்பற்றி வந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணேன். அதே போல் காகத்திற்கு நாம் சமைத்த உணவை தான் வைக்க வேண்டுமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. நம்ம நார்மலாக பயன்படுத்தப்படக்கூடிய பிஸ்கெட்டு, மிக்சர் அல்லது வேறு ஏதாவது உணவுப் பொருட்களை கூட நீங்கள் வாங்கி வைத்து தினம் தினம் காலை எழுந்தவுடன் அந்த பொருளை காகத்திற்கு போடக்கூடிய வழக்கத்தை வைத்து கொள்ளலாம், தப்பே கிடையாது. காகம் தவிர மற்ற பறவைகளும் வந்து அந்த சாப்பாடை சாப்பிடும்போது நம்ம குடும்பத்திற்கு கோடான கோடி நன்மையும் புண்ணியமும் வந்து சேரும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அதுவும் பறவைகள் அதிகாலை ஆறு மணிக்கு முன்பு எழுந்து இரை தேடக்கூடிய அந்த சமயத்தில் அதன் பசியாற்ற உங்கள் கையால் இரை போட்டால் கோடி புண்ணியங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இதை நீங்கள் நாளையிலிருந்தே கூட பண்ண ஆரம்பிங்க. அதே போல் காகத்திற்கு தாளிக்காத தயிர் சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள் சேர்த்து அமாவாசை தினத்தில் வைத்தால், எள் சேர்த்து அமாவாசை தினத்தில் வைக்கும்போது நம்மளுடைய பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு சேர்ந்து கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். ஸோ அமாவாசை நாளில் இந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்ய மறக்கக்கூடாது. சாஸ்திரங்களில் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மையாகத்தான் இருக்குது. ஸோ குதர்க்கமாக பேசுபவர்களுக்கு, அதாவது இப்போ நான் சொன்னது குதர்க்கமாக பேசுகிறவர்களுக்கு ஆன்மீகம் கிடையாது, சாஸ்திரம் கிடையாது. ஆகவே நம்பிக்கையாக இருக்கிறவங்க மட்டும் இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரங்களை இனி வரக்கூடிய நாட்கள் பின்பற்றி பாருங்கள், பலன் பெறலாம். ஸோ அந்த நம்பிக்கையில் இந்த வீடியோ வந்து இப்போ நான் முடிக்கிறேன். நிறைய பேர் காகத்துக்கு சாதம் வைக்கிறத பற்றி ஒரு சிலர்லாம் வந்து டவுட்லாம் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க.
அவங்களுக்கும் இந்த வீடியோ பார்க்கும்போது டவுட்டெல்லாம் கிளியராக இருக்கும். ஆக மொத்தம் காகத்துக்கு உணவு வைக்கிறதுல இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது இன்றைக்கி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த விஷயங்களுக்கு ஏற்ப இனி வரக்கூடிய நாட்கள் ஃபாலோ பண்ணி காகத்துக்கு உணவு வைத்து பலனடைங்க. அதே போல் அமாவாசை திதி, பௌர்ணமி திதி, அஷ்டமி பிறந்த திதின்னு சொன்னல, இந்த திதிகளில் வந்து நாம் என்ன மாதிரி உணவு வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வேணாலும் உணவு வைக்கலாம். ஆனால் எச்சில் படாத உணவு மட்டும் வைக்கணும். அது மட்டும்தான் பார்க்கணும், வேறு எதுவும் கிடையாது. ஸோ இந்த வீடியோவில் இந்த தாள்களை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த தாள்களை தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் காகத்தை பற்றிய இந்த தாள்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம். அதாவது காகத்துக்கு வைக்க வேண்டிய உணவு முறைகளை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு இந்த உணவு முறைகளை ஃபாலோ பண்ணட்டும். அதாவது உணவு முறைகளை வந்து ஃபாலோ பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.